Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் கிச்சிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்க, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கிச்சிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான மணலை கட்டின பில்டிங்கு. வெளியே ஒரு கடை, கீழே ஒரு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, மேலே ஒரு பெட்ரூமு, ஹால், கிச்சனு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, தனித்தனி இபி கனெக்ஷனோட போர் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. மாதந்தோறும் 15,000 ரூபா இன்கம் வரக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 730 சதுரடி, பில்டிங் 1250 அடியில் இருக்குது. கீழே மேலே சேர்த்து இண்டிவிஜுவலாக அது தனியாக கடை, அது இல்லாமல் கடை இருக்குது. மாதந்தோறும் ஒரு 15,000 ரூபா வருமானம் வருஷம் முழுவதும் வரக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டல் பர்பஸுக்கு வேணும், அதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ இது போன்ற வீடியோவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவலான வீடு வேணும், ஒரு தனி வீடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், உங்களோட கனவு இல்லம் உங்களை தேடி வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் பார்த்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக பை பண்ணிக்கோங்க. மாதந்தோறும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம முன்ன சொன்ன மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ தோட்டம், லேண்டு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வீடும் கட்டி கொடுத்துட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.